உங்கள் பேர் சார்?
வணக்கம், என் பேர் இளந்திரையன், தஞ்சாவூர் மாவட்டம்.
ம்.
தமிழகத்தின் நெற்களஞ்சியம் தஞ்சையிலேருந்து நான் இளந்திரையன். இப்போ நம்ம வந்து ஒரு 9 வருஷமாக பாரம்பரிய ரகங்களை தான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் நம்ம பாரம்பரிய ரகத்துக்கு வந்திருக்கோம்னா, நம்ம மரபையோ நமக்கு இப்போ ஏற்படுற செலவை எல்லாத்தையுமே இந்த பாரம்பரிய ரகங்கள் குறைக்கின்றன. இப்போ என்னென்னா, என் தாத்தா கிட்ட இருந்த குணங்கள் எங்கள் அப்பாட்ட இல்லை, எங்கள் அப்பாட்ட இருந்த குணங்கள் என்கிட்ட இல்லை. இப்படியே நம்மளோட குணங்கள், ஏன்னா நம்ம வந்து கொடுத்து ஆனால் முல்லைக்கு குடை கொடுத்தான் பாரின்னு தான் இருக்குது.
பாரினர். ம்.
அப்போ வந்து தாவரங்களையும் நம்ம ஒரு நல்ல உயிராக நினச்சி தான் வந்திருக்கோம். ஆனால் இப்போ நீங்கள் வரக்கூடிய எல்லா ரகங்கள்லையும் பார்த்திங்கன்னா அதிக ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுறதுனால மக்களோட அறிவும் இது இருக்க அறிவு இல்லாமல் போகுது, குற்றங்களுக்கு பின்னாடி வகுக்குது. இது இல்லாமல் நிறைய வியாதிகள் நம்ம கட்டுக்கடங்காத வியாதிகள் வருது.
ம்.
இந்த வியாதிகளை கண்ட்ரோல் பண்ண போனோம்னா, ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் சம்பாரித்து அதை ஒரு சொத்தை சேர்த்து ஒரு குடும்பத்துக்கு வச்சுட்டு போகிறாருன்னா, அவர் இறக்கும் போது அந்த சொத்தெல்லாம் விற்று அவருக்கே செலவு பண்ண வேண்டிய வியாதிக்கு இப்போ மருத்துவம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ம்.
திருப்பி எங்கே வாழ்க்கையை ஆரம்பித்தானோ அங்கேயே போக வேண்டியதாக இருக்குது. அப்படிங்கும்போது இது வந்து வளர்ச்சின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்னு எனக்கு தெரில.
ம்.
நீங்கள் ரசாயன உரங்களை பயன்படுத்தாமல் இயற்கை உரங்களை பயன்படுத்தி, இப்போ நம்ம மாப்பிள்ளை சம்பா இருக்குது, காட்டு யானை இருக்குது, பூங்கா இருக்குது, குள்ளக்கார் இருக்குது. நான் அதுமாரி ஒரு நம்ம நெல் ஜனம்லாம் ஒரு 172 ரகம் நம்மாழ்வார்லாம் இதுக்காக தான் போராடினாங்க, வெட்டி கத்திரிக்காய்லாம் வராமல்.
ம்.
ஆனால் இப்போ உள்ள இயற்கைங்கிற பேரில் எல்லாமே செயற்கையாக வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ நம்மாழ்வார் ஒரு பிராண்டு போட்டு ஒவ்வொரு கடையிலையும் இயற்கை கடையில் பூரா நம்மாழ்வார் பிராண்டு போட்டு விற்கிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு.
ம்.
நம்மாழ்வாருக்கு அப்புறம் ஒரு சுயநலமற்ற எதையும் எதிர்பார்க்காத ஒருத்தர் வராதனால தான் இன்றைக்கி நம்ம அங்கங்கே நிறைய இயற்கை விவசாயிகள் நான் தலைவன் நான் தலைவன் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
ஒரு தன்னலமற்ற ஒரு ஆள் இருந்திருந்தால் இந்த ரகங்கள் எல்லாம் இப்போ நம்மாழ்வார் இறந்ததுக்கு அப்புறம் நிறைய விருட்சம் எடுத்திருக்கு. அவரோட எண்ணங்கள் உண்மையாக இருந்தனால தான் அங்கங்கே ஆரம்பமாக விருட்சம் எடுத்திருக்குது.
சரி, சரி. ம்.
இப்போ சில நபர்கள் தன்னை ஃபோக்கஸ் படுத்தியாக ஃபண்டுக்கும் பன்னாட்டு நிறுவனங்கள்ட்ட ஃபண்டு வாங்குறதுக்கும் அரசியல் நடத்துறதுக்கும் மக்களை திசை திருப்புறத்துக்கும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ கருப்பு கவுனின்னு ஒரு ரகத்தை வந்து ராஜாக்கள் சாப்பிட்டதாக எல்லா இடத்துலையும் மீடியாக்கள்லாம் பேசுகிறோம். இப்போ ராஜாக்கள் வந்து போருக்கு வந்து கடைசி கட்டத்தில் தான் போகிறாங்க, முதல் கட்டத்துலாம் போகல. ஆனால் சிற்பாய்கள் பொழுதன்னைக்கு போராடி இருக்கிறான்.
போதும்.
அப்போ ராஜாக்கள் காட்டு சாப்பிட்டது கருப்பு கவுனினா சிற்பாய்கள் வீரமாக இருந்திருக்கான், அவன் என்னத்தை சாப்பிட்ருப்பான்?
ஆ, கண்டிப்பாக முக்கியமான கேள்வி.
அப்போ அதை விட இது நம்ம இப்போ நம்ம தலைவர்கள் வந்து போர் எடுத்து போகும்போது பல வருடங்களுக்கு கடந்து போயிருக்காங்க. ஆனால் எங்கே சமைச்சு சாப்பிட்டாங்க, எங்கே எந்த இடத்துலையும் சமைச்சு சாப்பிட்டு தான் போர் புரிஞ்சாங்கங்கிறது வர இல்லை.
வரல.
அப்போ அவங்க துரித உணவுகளுக்கு என்ன படுத்துனாங்க, அப்போ அதுக்கான ரகங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த ரகங்கள்லாம் எப்படி இப்போ இராணுவத்திலையும் பயன்படுத்துறாங்க. சத்தீஸ்கரில் வந்து மேஜிக் ரைஸ்னு ஒன்று இது பண்ணுறாங்க.
ஓ!
அது வந்து பார்த்திங்கன்னா வெந்நீரில் போட்டால் சுடுதாகவும் பச்சை தண்ணியில் போட்டால் பழையதாகவும் ஆயிருங்கிறாங்க.
ம்.
இந்த ரகங்கள்லாம் ராஜராஜன் பயன்படுத்தி பல நாடு, ஏன்னா 196 நாடு ஆண்டதாக சொல்கிறாங்க.
ம்.
இந்த ரகங்கள்லாம் பயன்படுத்தி ஆண்டானா எப்படி அந்த சிற்பாய்க்கெல்லாம் உணவு போட்டாப்புல அப்படிங்கும்போது நீங்கள் மாப்பிள்ளை சம்பா எடுத்துட்டிங்கன்னா உண்மையான மாப்பிள்ளை சம்பா சொல்கிறேன், ரேட்டு கம்மியாக விற்கிறது நிறைய பேர் மாற்றுறாங்க. 160 நாள் மாப்பிள்ளை சம்பாவோட வாழ்நாள். நீங்கள் இன்னும் ஒரு 160 நாள் வச்சுருந்தா தான் அது அரிசி.
ஆ சரி.
90 நாள் வச்சுருந்தா தான் இங்கே உறக்க காலம் கொடுத்தா தான் அது விதை. 160 நாளைக்கு நீங்கள் அதோட வாழ்நாளோட இன்னொரு 4 நாள் வச்சுருந்தா தான் அது அரிசி.
ம்.
இல்லைன்னா அது துரித உணவு கடையில் தான், அது அரிசியாகவே முழுமையாக பெறதில்லை.
கிடையாது.
எப்படி ஒரு பொண்ணு வயசுக்கு வந்ததுக்கப்புறம் குழந்தை பார்த்தா ஆரோக்கியமாக இருக்குமோ அது மாதிரி தான் அரிசியும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் போனால் தான் அது அரிசி.
காலகட்டங்கள். கண்டிப்பா.
இப்போ நீங்கள் தேங்காய் எடுத்துங்க, குறும்பையில் வெட்டி தின்னோம்னா அதுக்கு பிரயோஜனம் இல்லை.
பிரச்சனை.
இளநீ ஆகிறதுக்கு ஒரு காலம் இருக்குது, அது தேங்காவாக மாறுறதுக்கு ஒரு காலம் இருக்குது. அப்படி தான் அரிசி ஆகிறதுக்கு ஒரு காலகட்டம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் இப்போ சந்தையில் விற்கப்படும் எந்த அரிசியும் அந்த காலகட்டத்துக்கு வந்த அரிசியே இல்லை. அரிசின்னா மக்களோட தேவைக்காக நம்ம இப்போ அர்ஜென்ட்டுக்காக உற்பத்தி பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ காட்டு யானத்தெல்லாம் சாப்பிட்டா சுகர் குறையுன்னு சொல்கிறோம். மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டா ஆண்களுக்கு வீரியம் வருங்கிறோம், பெண்களுக்கு பூங்காருங்கிறோம். ஜீரக சம்பா ஜீரணமாக சீராக இருக்கிறது ஜீரக சம்பான்னு சொல்கிறோம். ஆனால் இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் கொடுக்குறோமா? அந்த உறக்க நிலையில் வச்சு கொடுத்தா தான் அரிசி.
அது கிடையாது.
அதனால இப்போ நம்ம அரிசியை மாற்றினதுனால நமக்கு வியாதிகள் குற்றங்கள் நிறைய பின்னணியில் வந்துருச்சு.
ம்.
நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு அரிசியை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கான ஆற்றல் அதில் தெரியும். நீங்கள் சும்மா ரசாயனம் போட்ட அரிசியை வாங்கிட்டு கருப்பு கவுனி சாப்பிட்றதுனால ஒன்றும் இல்லை. கருப்பு கவுனியில் மட்டும் அது இல்லை. இப்போ நம்ம இதில் வந்து கருங்குருவையில் இருக்குது, வாளான் மணக்கத்தை இது மூணும் சேர்த்து அன்னக்காடி காய்ச்சி அந்த இடத்துல சுத்த மருத்துவத்தில் பயன்படுத்திருக்காங்க.
ம்.
அதை ஏன் நம்ம இன்ன வரைக்கும் அதெல்லாம் வந்து கைவிடலை. எங்கேயும் பார்த்திங்கன்னா வாளான் மணக்கத்தையோ கருங்குருவையோ கேட்குறதே கிடையாது. கருப்பு கவுனி ஏன்னா மேடையில் பேசுகிறது மட்டும்தான் இயற்கை விவசாயம் கிடையாது. மேடையில் பேசுகிறது வெறும் தோற்றம் தான். நீங்கள் மேடையில் பேசுகிறது எல்லாமே வராது.
ம்.
மாடி தோட்டத்தை பற்றி பேசுகிறோம், 2% கூட நம்ம தேவையில்லை, 2% கூட மாடி தோட்டத்தை தீர்க்க முடியாது. இதெல்லாம் ஒரு வியாபார ரீதியாக பேசப்படுறது தான். கள நிலவரத்துக்கும் இயற்கை விவசாயத்தில் கள நிலவரத்துக்கும் மேடையில் பேசுகிறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூழ்நிலையே பிரிஞ்சிருக்குது. எப்படின்னா மேடையில் விவசாயம் செய்வர்கள் தனியாக இருக்கிறாங்க, கள நிலவரத்தில் விவசாயம் பண்ணுறவங்க உண்மையான விவசாயிகள் இருக்காங்க. ஏன்னா மேடையில் பேசி பன்னாட்டு நிறுவனத்துக்கு பண்டு வாங்குறது மட்டும்தான் தன்னை ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாங்க. எவனும் வயலில் உழைச்சிட்டு போகிறவன் எவனும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறதா இவ்வளவு விலையிலன்னு இல்லை, அவன் அவன் செயல்பாட்டை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இவங்க ஃபண்டு வாங்குறதுக்காக அந்த செயல்பாட்டை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பன்னாட்டு நிறுவனங்களோ பெரிய கம்பெனிகளோ உண்மையான விவசாயிகள்கிட்ட உண்மையான ரகங்களை உற்பத்தி பண்ணுறது. இப்போ மாப்பிள்ளை சம்பா எடுத்து ரேட்டுக்கு 160 நாள், 160 நாளில் நான் உழைச்சி இன்னொரு 160 வச்சுருக்கேன், 360 நாள் வருது. நீங்கள் குறைஞ்சபட்சம் 250 நாள் வச்சுங்க.
ஒரு வருஷமே ஆயிடும். ம்.
250 நாளைக்கு ஒரு கிலோவுக்கு ரேட்டு போட்டோன்னா 50 பைசா கூட வரல. நான் 250 ரூபாய்க்கு விற்கணும் ஒரு கிலோவை, ஒரு நாளைக்கு ஒரு ரூபான்னு உழைப்புக்கு கேட்டேன்.
ம்.
நான் 50 பைசா கூட விற்கல, 80 ரூபாய்க்கு விற்றா 20 பைசா 10 பைசான்னு பாருங்கள். கால்குலேட் பண்ணிங்கன்னா 250 நாள் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி எப்படி இது பண்ண முடியும்?
ம். ம்.
உற்பத்தி பண்ண முடியாது. நீங்கள் இன்றைக்கி வந்து எதுவுமே உற்பத்தி பண்ணாமல் வர்ற பொருட்களுக்கு விலை ஏறிக்கிட்டே இருக்குது.
ம். ம். இவ்வளோ தூரம்.
என்ன நம்ம நுகர்வு பொருட்களுக்கு விவசாயத்துலேருந்து நீங்கள் உற்பத்தி பண்ணுற பொருள் நம்ம மூலப்பொருள் இல்லாமல் எந்த பெரிய கார்பரேட் உணவு எந்த ஆள்களும் இயங்கவே முடியாது. ஆனால் நம்ம விவசாய பொருட்களுக்கு மட்டும் விலை வீழ்ந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
ஏன்னா இன்னொரு தண்டை கொடுக்குறதுக்கு நம்ம கெஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவன் பொருளுக்கு அவன் வைக்கிறான், பெட்ரோல் நோண்டி எடுக்கிறான், அந்த அவன் உற்பத்தி பண்ணல, அந்த பெட்ரோலுக்கு அவன் விலை வைக்கிறான்.
ம்.
ஆனால் நம்ம இப்போ கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ண பொருளுக்கு நம்ம விலை வைக்க முடியல. ஏன்னா